ஆஹா அடடா, அழகு மயில் ஆடி வருதே, அட்டட்டட்டட்டா, என்னங்க ஒரு நளினம் சூப்பராக. நம்ம காவேரி செல்லக்குட்டி பாருங்களேன், அழகான மயில் போன்ற கலரில் அவ்வளவு ஜொலி ஜொலிக்கிற புடவையில் என்னம்மா நளினத்தோட மெலினத்தோட சூப்பராக இருக்குங்க. ஆடு வரப்போகுதான், யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க இதே இதில் வரப்போகிறாங்க. அழகாக அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல நல்லா அழகாக போஸ்டிங் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. நான் நைட்டே பார்த்துட்டேங்க. ஐயோ செம்ம செம்ம சூப்பராக இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரில. என்னம்மா லட்சுமிம்மா இப்படி கலக்குறீங்களேம்மா, கண்கொள்ளா காட்சியாக இருக்கேம்மா அப்படின்னு தாங்க சொல்லணும்னு தோணுது. அப்புறம் இன்னொரு விஷயங்க, நம்ம வீக்கா ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க இல்லையா விளம்பரம், அந்த கம்பெனி தரவங்களே பார்த்தீங்கன்னா நம்ம தலைவருக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணியிருந்தாங்க. அடடா சூப்பருங்க. அவங்களோட யூடியூப் சேனல்லே விட்டுருந்தாங்க, அதையும் போய் பார்த்துக்கோங்க. ஐயோ செம்ம, எல்லாரும் அவங்கவுங்க அவங்க தரப்பில் நம்ம சுவாமிநாதனுக்கு பிறந்த நாளை போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்காங்க. நம்ம இங்கே மகளே என் மருமகளே அவங்க டீம் பார்த்தீங்கன்னா நம்ம துளசி தாங்க, அதாவது அபி, நீ நான் காதல் அபி, அவங்களும் சேர்ந்து எல்லாம் ஹாப்பி பர்த்டே கேக்கு விட்றாங்க. ஐயோ க்யூட்டு. நம்ம தலைவர் பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு பிரியாணி செஞ்சு நல்ல பிறந்த நாளுக்கு பிரியாணி, அதுவும் முட்டை என்னென்னமோ வச்சு பேக் பண்ணுறாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களோட இருந்து அப்படி ஒரு விஷஸ் சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு கண்ணில் ஒத்திக்கலாம். அடுத்து இப்போ மேடவாக்கத்தில் இன்னொரு விளம்பரம் கொடுக்க போகிறாங்க, அதுக்கு முன்னோட்டம் வந்துருச்சுங்க. அப்படியே நடிக்கிறாங்க. நாடகத்தில் நடிக்கிறத விட இந்த விளம்பரத்தில் நடிக்கிறது மனசை அள்ளுது போங்க, கொல்ல கொள்ளுது போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். Thank you.